வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த அந்நாட்டுக்கான தமது பயணம் வழிவகுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆசியான் நாடுகளுடனான வர்த்தக உறவை மேம்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். டெல்லியின் புதிய முதலமைச்சராக திருமதி அதிஷி இன்று பதவியேற்கிறார். இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்று முன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 17 வயதுக்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா பங்களாதேஷை வென்றது. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த அந்நாட்டுக்கான தமது பயணம் வழிவகுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். குவாட் உச்சிமாநாடு மற்றும் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக 3 நாள் பயணமாக பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று அதிகாலை அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றார். தமது பயணத்திற்கு முன்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடன், ஆஸ்திரேலிய பிரதமர் திரு ஆல்பனீஸ், ஜப்பான் பிரதமர் திரு ஃபுமியோ கிஷிடா ஆகியோருடன் குவாட் மாநாட்டில் பங்கேற்க இருப்பதை ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக கூறியுள்ளார். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் ஒருமித்த கருத்துள்ள நாடுகள் அமைதி, வளம், வளர்ச்சி ஆகியவற்றில் இணைந்து பணியாற்ற இந்த மாநாடு வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் திரு ஜோ பைடனுடன் தாம் நடத்தவுள்ள பேச்சுவார்த்தை இருநாட்டு மக்களுக்கும் பயனளிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்திய சமூகத்தினருடனும் அமெரிக்க தொழில்துறையினருடனும் நடத்தவுள்ள கலந்துரையாடல் தனித்துவமானது என்றும் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பை இது அதிகரிக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐநா பொதுச்சபை கூட்டம் ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் மேம்பாட்டுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் என்று திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஆசியான் நாடுகளுடனான வர்த்தக உறவை மேம்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். லாவோஸில் நடைபெற்ற ஆசியான் பொருளாதார மற்றும் வர்த்தக அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், வெளிநாடுகளுடனான இந்தியாவின் மொத்த வர்த்தகத்தில் ஆசியான் நாடுகள் 10.9% பங்களிப்பை கொண்டுள்ளதாக தெரிவித்தார். ஆசியான் நாடுகளுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஏற்கனவே 2 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருப்பதாகவும் அவற்றை செயல்படுத்துவது குறித்து கூட்டுக்குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும் என்றும் இக்கூட்டத்தில் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். கம்போடியா, மலேசியா, மியான்மர், வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகள் இக்கூட்டத்தில் பங்கேற்றனர். நாட்டில் டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனை தொடர்ந்து அதிகரித்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 2017ஆம் ஆண்டில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளின் எண்ணிக்கை 2000 கோடியாக இருந்ததெனவும் கடந்த நிதியாண்டில் அது 19,000 கோடியாக அதிகரித்துள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் முதல் 5 மாதங்களில் டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனையின் எண்ணிக்கை 8,659 கோடியாக இருந்ததென நிதியமைச்சகம் கூறியுள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சிங்கப்பூர், பூட்டான், நேபாளம், இலங்கை, பிரான்ஸ், மொரீஷியஸ் ஆகிய நாடுகளில் UPI வசதி உள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனையில் உலக அளவில் முன்னணி நாடாக இந்தியா வேகமாக வளர்ந்து வருகிறது என நிதியமைச்சகம் கூறியுள்ளது.
ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர் திருமதி அதிஷி டெல்லியின் புதிய முதலமைச்சராக இன்று பதவியேற்கிறார். டெல்லி ஆளுநர் மாளிகையில் மாலை மணி 4:30க்கு நடைபெறும் பதவியேற்பு விழாவில் துணைநிலை ஆளுநர் திரு வினய்குமார் சக்சேனா அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கவுள்ளார். திரு அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி விலகிய பின்னர் திருமதி அதிஷி புதிய முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். காங்கிரஸ் கட்சியின் ஷீலா தீட்சித், பிஜேபியின் சுஷ்மா ஸ்வராஜ் ஆகியோருக்கு பிறகு டெல்லியின் மூன்றாவது பெண் முதலமைச்சராக திருமதி அதிஷி பதவியேற்கவுள்ளார். ஹரியானாவில் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. மாநிலத்தின் அனைத்து பகுதிகளிலும் பல்வேறு கட்சிகளின் தலைவர்களும் வேட்பாளர்களும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் முதலமைச்சருமான திரு நயப் சிங் சைனி ஷபாதில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் உரையாற்றினார். கடந்த 10 ஆண்டுகளில் பிஜேபி அரசின் திட்டங்களால் ஹரியானா மாநிலம் பெரிய அளவில் வளர்ச்சியடைந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு பூபிந்தர் சிங் ஹூடா பல்வேறு இடங்களில் உரையாற்றி கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஜகத்ரி தொகுதியில் நேற்று தமது பிரச்சாரத்தை தொடங்கினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் 15,000 பேர் நியமனம். மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 75,000 இடங்கள் உருவாக்கம். 1 கோடி இளையோர் 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் 11,11,000 கோடியாக அதிகரிப்பு. அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதற்கென 10,600 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். 50,000 கோடி ரூபாய் செலவில் தேசிய ஆராய்ச்சி நிதியம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
புதுடெல்லியில் உள்ள ஹஸ்ரத் நிசாமுதீன் ரயில் நிலையத்திலிருந்து நேபாளத்துக்கான சுற்றுலா ரயிலை மத்திய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் நேற்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த 10 நாள் பயணத்தின்போது சுற்றுலாப் பயணிகள் இந்தியாவின் அயோத்தி, வாரணாசி, நேபாளத்தின் ஜானக்பூர், காத்மன், பொக்காரா உள்ளிட்ட இடங்களில் உள்ள பாரம்பரிய தலங்களை பார்வையிடுவார்கள் என இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். இந்தியா மற்றும் நேபாளத்தின் கலாச்சார சிறப்புகளை அறிந்து கொள்ளும் வகையில் இந்த பயணத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஒலி, ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டை புதுடெல்லியில் பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை இந்தியா நடத்தவுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை செயலாளர் திரு சஞ்சய் ஜாஜு கூறியுள்ளார். ஹைதராபாத்தில் திரைப்படத்துறை பிரதிநிதிகள் மற்றும் ஒலி ஒளி பொழுதுபோக்கு துறையினருடன் ஆலோசனை நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொழுதுபோக்குத் துறையின் ஒட்டுமொத்த அம்சங்களையும் உள்ளடக்கிய மாநாடாக இது அமையும் என்றார். நாட்டில் பொழுதுபோக்குத் துறையில் தொழில்நுட்ப நிறுவனங்களை ஊக்குவிக்க இந்த மாநாடு உதவும் என்று அவர் தெரிவித்தார். இத்துறை பலருக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் என்றும் இந்த உச்சி மாநாடு இந்திய தயாரிப்புகளை உலக அளவில் எடுத்துச் செல்ல உதவும் என்றும் திரு சஞ்சய் ஜாஜு தெரிவித்தார்.
சர்வதேச கடலோர தூய்மை தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி மும்பை ஜூஹு கடற்கரையில் நடைபெறும் தூய்மைப் பணியை மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் சற்று முன் தொடங்கி வைத்தார். இந்நாளையொட்டி நாடு முழுவதும் கடலோர மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் தூய்மை இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. திருப்பதி லட்டு தயாரிப்பில் கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி கூறியுள்ளார். புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த விவகாரம் பக்தர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறினார். கர்நாடக மாநிலத்திலும் அனைத்து கோயில்களின் பிரசாதங்களையும் மாநில அரசு பரிசோதிக்க வேண்டும் என திரு பிரகலாத் ஜோஷி வலியுறுத்தினார். இதனிடையே கர்நாடகாவில் அறநிலையத்துறையின் கீழ் உள்ள கோவில்களில் பிரசாதம் தயாரிக்க அரசின் நந்தினி நெய் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என அந்த மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 14 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தலைவர் இப்ராஹிம் அகிலும் இந்த அமைப்பின் பிற மூத்த உறுப்பினர்களும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு பெய்ரூட் மீது இஸ்ரேல் நடத்திய மூன்றாவது தாக்குதல் இதுவாகும். ஹிஸ்புல்லா அமைப்பு இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்திய நிலையில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதனிடையே வடமேற்கு கரை நகரமான ஜெனின் அருகே இஸ்ரேலிய படைகளுடன் நடைபெற்ற இருவேறு மோதல்களில் 7 பாலஸ்தீனிய போராளிகள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இலங்கை அதிபர் தேர்தல் இன்று நடைபெறுகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ள இதற்கான வாக்குப்பதிவு மாலை 4:30 மணி வரை நடைபெறவுள்ளது. தற்போதைய அதிபர் திரு ரணில் விக்ரமசிங்கே உட்பட 38 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். 1,70,00,000 வாக்காளர்கள் தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதற்கென 13,400 வாக்குப்பதிவு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக எமது கொழும்பு செய்தியாளர் தெரிவிக்கிறார். வாக்குப்பதிவு நிறைவடைந்தவுடன் வாக்குப்பெட்டிகள் வாக்கு எண்ணிக்கைக்கான மையங்களுக்கு கொண்டு செல்லப்படும். நாளை முடிவுகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் கிழக்கு, மேற்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளின் சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் ஆகிய மாநிலங்களின் சில இடங்களில் 25ஆம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என அந்த மையம் கூறியுள்ளது. ஒடிஷா, நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம் மற்றும் திரிபுராவின் சில இடங்களில் 26ஆம் தேதி வரை பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய ஆடவர் கால்பந்து போட்டியில் இந்தியா பங்களாதேஷை வென்றது. பூட்டானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் இந்தியா 1-0 என்ற கோல் கணக்கில் பங்களாதேஷை வீழ்த்தி வெற்றி பெற்றது. வரும் 24ஆம் தேதி நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா மாலத்தீவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவுடனான நல்லுறவை மேலும் வலுப்படுத்த அந்நாட்டுக்கான தமது பயணம் வழிவகுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆசியான் நாடுகளுடனான வர்த்தக உறவை மேம்படுத்த இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். டெல்லியின் புதிய முதலமைச்சராக திருமதி அதிஷி இன்று பதவியேற்கிறார். இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு சற்று முன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 17 வயதுக்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்தியா பங்களாதேஷை வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.